மக்கள் வளர்ச்சி திட்டங்கள் அப்படின்னு டிசைன் டிசைனா படம் ஓட்டுவாங்க. 2019 ஓட்டுவாங்க, 2021 ஓட்டுவாங்க, இப்போ 2024லயும் ஓட்டுவாங்க. அப்ப நீங்க எல்லாருமே அறிவார்ந்த சமுதாயத்தின் பிள்ளைகள் என்ன பண்ணலாம்னா, நீங்க பழைய காப்பீஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சு கம்பேர் பண்ணி பாருங்க. விவசாய கல்லூரி அமைப்போம், சட்ட கல்லூரி அமைப்போம், பல்கலைக்கழகங்கள் அமைப்போம், நல்ல வசதியோடு கூடிய அரசு மருத்துவமனைகளை மக்களுக்காக சமர்ப்பிப்போம், கேன்சர் இன்ஸ்டிடியூட் கொண்டு வருவோம், தொழிற்பூங்காக்கள் கட்டி அமைப்போம், ரப்பர் தொழிற்சாலைகள், மீன் பதப்படுத்தும் ஆலைகள் கட்டி அமைப்போம், கடன்கள் எல்லாத்தையும் ரத்து பண்ணுவோம். இதெல்லாம் நான் சொல்லலை, அந்த அறிக்கையில இருந்தது. இதெல்லாம் படிச்சு பார்க்கும்போது ரொம்ப கதை கேட்கறதுக்கும் நல்லா இருந்துச்சு. ஆனா இதே கதைகள் இப்பவும் ரிப்பீட் ஆகும், 2024லயும் ரிப்பீட் ஆகும். ஏன்னா நம்மளோட தேவைகள் இது அல்ல. ஒரு ஐஸ் கட்டிக்கு மேல நிக்கிற ஒரு சமூகமா தான் நம்மளை இந்த அரசியல்வாதிகள் வச்சிருக்கிறாங்க. நிக்கிற வரைக்கும் நில்லு, ஐஸ் ஸ்ட்ராங்கா இருக்கிற வரைக்கும் நின்னுக்கோ, ஐஸ் கரைஞ்சிருச்சுன்னா அப்படியே விழுந்துரு. இதுதான் இன்னைக்கு உள்ள காலச்சூழல். இதை நம்ம எவ்வளவு நாள் இப்படியே நம்ம பொறுத்து பொறுத்து போயிட்டு இருப்போம் அப்படிங்கறது நம்ம தான் யோசிக்கணும். இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், நிறைய பேர் நினைக்கலாம், இவங்க இவ்வளவு பேசுறாங்களே, இன்னைக்கு நாம் தமிழர் நிறைய இடங்கள்ல போராட்டங்கள் பண்றாங்க, இதெல்லாத்தையும் பேசுறாங்க மேடையேற்று, இது எல்லாத்தையும் ஒரே நாள்ல இவங்களால மாத்திர முடியுமா? இல்ல இவங்களும் அரசியல் ஆட்சி அதிகாரத்துல வந்ததுக்கு அப்புறமும் ஏன் இவங்க ஒரு திராவிட மாடல் ஆட்சியாவோ இல்லாட்டி தேசிய மாடல் ஆட்சியாளர்கள் மாதிரியோ இருக்க மாட்டாங்க, இவங்களும் சமரசம் ஆயிருவாங்களா அப்படின்னு நிறைய வாட்டி இந்த கேள்விகள் எங்களுக்கு கிட்ட வரும். இந்த கேள்வி நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், எதையும் ஒரே நாள்ல மாத்த முடியாது. ஏன்னா 60-70 ஆண்டு கால நாசகார திட்டங்களை பிளான் பண்ணி இந்த மண்ணுல எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கிற அரசியல்வாதிகள் பண்ணி வச்சிருக்கிற எல்லா வேலைகளையும் ஒரு நாள்லயோ ஒரு மாசத்துலயோ ஒரு வருஷத்துலயோ செய்ய முடியாது. ஆனா இந்த இடத்துல நான் ஒன்னே ஒண்ணு சொல்ல விரும்புறது என்னன்னா, நான் உங்களின் மனசாட்சியாகவும் நீங்கள் தான் என்னுடைய மனசாட்சியாகவும் இருப்பீர்கள். எந்த இடத்துலயுமே உங்களோட குரலாய் தான் நான் ஒலிக்க முடியும். எந்தெந்த இடத்துல என்னால எவ்வளவு தூரத்துக்கு புஷ் பண்ணி எவ்வளவு விஷயங்களை நம்ம ஸ்டாப் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு நம்ம சீக்கிரமா பண்ணோம் அப்படின்னா இந்த பூமியையும் இந்த உலகத்தையும் நம்ம மக்களுக்காக எடுத்து கொடுத்துட்டு போகலாம். இதை எவ்வளவு தூரத்துக்கு டிலே பண்ணினோம் அப்படின்னா அதுக்கான அழிவு பாதையை நம்மளே உருவாக்கிக்கிறோம் அப்படின்னு தான் நான் சொல்லணும். எந்தெந்த இடத்துல என்னால உங்களுக்கான குரலாய் உங்களின் வலியாகவும் வேதனையாகவும் நீங்க என் மனசாட்சியா இருந்து என்ன டிரைவ் பண்றத நான் பாராளுமன்றத்துல பேசி என்னால என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாத்தையும் நான் பண்ணுவேன். ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு வெளிப்படையான அரசியல் தளத்தை தான் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்தெந்த இடத்துல எனக்கு தடையாக இந்த அரசியல்வாதிகளும் அந்த அரசியல்வாதியின் நண்பர்களும் இருக்கிறார்களோ அந்த இடத்துல நீங்க எனக்கு துணையா இருந்து ஒரு மக்கள் திரள் போராட்டமா இருந்து இந்த குமரி மாவட்டத்தை ஒரு உலகத்தின் மாதிரி மாவட்டமாக நாம் கொண்டு வர வேண்டும். அதுதான் நம்மளுடைய ஒரே குறிக்கோளாக இருக்க வேண்டும். மலை இருந்தா காடு இருக்காது, காடு இருந்தா வயல் இருக்காது, வயல் இருந்ததுன்னா கடல் இருக்காது பல மாவட்டங்கள்ல. ஆனா இந்த நான்கையும் ஒரு சேர கொண்ட ஒரு இயற்கை சூழல் கொண்ட நமது கன்னியாகுமரி மாவட்டம் நமக்கு எல்லாருக்கும் ஒரு பெருமையான ஒரு விஷயம்தான் இல்லையா? நம்முடைய மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் இதை உணர்ந்திருப்பீங்க, உணர்வு பூர்வமா இதை உங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சிருப்பீங்க. நம்ம மாவட்டத்தில் இருக்கிற பல விஷயங்களோட நம்ம வந்து இமோஷ்னலா கனெக்ட் ஆகும்.
உணர்வு ரீதியாக கனெக்ட் ஆகும். நம்ம மாவட்டத்தில் மீன், கிழங்கு, பாலாக இருக்கட்டும், இல்லாட்டி மட்டி பழமாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு ரப்பராக இருக்கட்டும், ஒரு அவியலாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம வந்து ரொம்ப இமோஷ்னலாக அந்த மாவட்டத்தோட கனெக்ட் ஆகும். அது நம்ம மாவட்டத்தில் இருந்து வெளியூரில் படித்து வேலை பார்த்ததுனால நான் சொல்கிறேன். எவ்வளோதான் வெளி ஊர்களில் இருந்து நம்ம படித்தாலும் வேலை பார்த்தாலும் நம்ம மாவட்டத்தின் பெருமைகளை எல்லா இடத்துலையுமே ஒன்று கூடி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதை பார்க்குற மற்ற குமரி மாவட்டத்தின் சொந்தங்களும் எனக்கு இதை வவுச் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன். இப்படி ஒரு எழில் சூழ்ந்த ஒரு மாவட்டத்தில் இருந்து நம்ம வந்து பன்முகங்களாக இருக்கிறோம். ஒரு மீனவ சமுதாயம் இருக்குது, ஒரு வயல் சார்ந்த சமுதாயம் இருக்குது, வேற தொழில் பார்க்கும் சமுதாயங்கள் இருக்குது. இது எல்லாமே ஒரு ஒன்றிணைந்த ஒரு ஒற்றுமையான ஒரு குமரி மாவட்டத்தில் இருந்த குமரி தொகுதியிலிருந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றதுல நான் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்படி ஒரு வேற்றுமையிலும் இவ்வளவு ஒரு ஒற்றுமையான மாவட்டத்தை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இன்னைக்கும் பகவதி அம்மன் கோயிலுக்கு கொடி கம்பத்துல இருக்கிற கயிறை கொடுக்கறது ஒரு மீனவ சமுதாயத்திலிருந்து வர்ற ஒரு குடும்பத்திலிருந்து தான் அந்த கொடி கம்பத்தின் கயிறு இன்னைக்கும் போகுது. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம மண்டைக்காட்டில் இருக்கிற ஃபெஸ்டிவலாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு லூர்து மாதா சர்ச்சில் நடக்கிற விழாவாக இருக்கட்டும், இதில் எல்லாமே மத சார்பு இல்லாம ஒரு மனிதத்தன்மையோட ஒன்று கூடி நம்ம குமரி மக்கள் ஒன்றிணைந்து இருக்கிறத பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்பவே பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. என்னதான் வேற்று சக்திகள் நம்மளை வந்து ஜாதியாலும் மதத்தினாலும் பிரிச்சாலும் நம்ம என்னைக்குமே குமரி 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 பிள்ளைகள் தான். அதை யாராலையும் மாற்றவே முடியாது. அது எல்லாருமே உணர்வு ரீதியாவே இந்த இடத்துல புரிஞ்சிருப்பாங்கன்னு நான் நம்புறேன். என்ன வேற்று சக்திகள் வந்தாலும் நம்ம குமரி பிள்ளைகள் என்றைக்குமே ஒற்றுமையா இருந்து பிரிக்க முடியாத ஒரு சக்தியா தான் இருப்போம். இப்ப நம்ம பார்ப்போம், அதாவது இவ்வளோ எழில் கொஞ்சம் ஒரு பகுதியில இருக்கிற நாம நம்மளோட பிரச்சனைகள் எல்லாருக்கும் புரியுதா? ஒரு மீனவர் சைடில் இருக்கிற பிரச்சனை நடுவில் இருக்கிற நடுவன் தொகுதியில் இருக்கிற மக்களுக்கு புரியுதா? இல்லை நடுவன் தொகுதியில் இருக்கிற மக்களுக்கு மேற்கு தொகுதியில் இருக்கிற மக்களோட பிரச்சனைகள் புரியுதா அப்படின்னு நம்ம வந்து இந்த இடத்துல சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா நம்ம ஒற்றுமையா வாழ்ற இடத்துல என்னுடைய இன்னொரு தம்பியின் பிரச்சனை, இன்னொரு அண்ணனின் பிரச்சனை, இன்னொரு அம்மாவின் பிரச்சனை எனது பிரச்சனையா தெரியல அப்படின்னா நம்ம ஒற்றுமையா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பொய்யான ஒரு விஷயமா படுது எனக்கு, இல்லையா? இப்போ நம்மளது குமரி மாவட்டத்துல மீனவ மக்களின் பிரச்சனையாக இப்போ கடந்த ஒரு 3.5-4 மாதங்கள் எந்த தொழிலுமே கிடையாது அவங்களுக்கு. அப்ப நம்ம மக்கள்லாம் எப்படி வாழ்றாங்க? கிட்டத்தட்ட டிசம்பர் மாதத்துல இருந்து தொழிலுக்கு போறதே இல்லை யாருமே பெருசா. அப்ப அவங்களுடைய வாழ்வாதாரம் இன்னைக்கும் நம்ம குமரி மக்களுடைய மீனவ மக்களுக்கு ஒரு தங்கு தொழில் கிடையாது. நம்ம மற்ற இடங்கள்ல இருக்கிற மாதிரி 20 நாள் 21 நாள் அங்க கடல்ல இருந்து தங்கி மீன்பிடி தொழில் பண்றதுக்கான வாய்ப்பை நம்ம மாவட்டமும் நம்ம அரசியல்வாதிகளும் நம்ம மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கல. நம்ம மக்கள் தங்கு தொழில் பண்ணா போனா பக்கத்து மாவட்டத்துல இருக்கிற அப்பாவு அவர்கள் அவரின் சிறப்பான செய்கைகளால் அதை தடுத்து நிறுத்துகிறார். அப்ப அந்த இடத்துல நம்மளுடைய மக்களின் வாழ்வாதாரம் மிக பெரு வாரியா பாதிக்கப்படுது. நம்ம மக்களுக்கான அடிப்படை வாழ்வியல் கட்டமைப்பு கொடுக்கப்படுறது கிடையாது. இன்னைக்கும் எவ்வளவு நாள் நம்ம சொல்லிட்டு இருக்க போறோம், தேங்காய் பட்டணத்துல உள்ள டிசைன் ஃபால்ட் தான், தூண்டில் பாலத்துல டிசைன் ஃபால்ட் தான் எவ்வளவு நாள் சொல்லிட்டு இருக்க போறோம்? அதை யாராவது செவி கொடுத்து கேட்டு நம்மளுக்கான விஷயங்களை பண்றாங்களான்னு கேட்டா கிடையாது. கடல் பழங்குடியினரா நம்மளை ஏன் அவங்க இன்னும் அங்கீகரிக்கல? நம்மளுக்கான ரிசர்வேஷன்ஸை பத்தி யாராவது பேசுறாங்களான்னு கேட்டா அதுவும் கேள்விக்குறிதான். நம்மளோட பிரச்சனைகள் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாவே தெரியல. ஆட்சியாளர்கள் வெறும் ஓட்டுகளுக்காக நம்மளை யூஸ் பண்றாங்களே தவிர நம்மளுடைய பிரச்சனைகள் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. அப்படியே மேல வந்தோம் அப்படின்னா மூத்தார் குளம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது கொட்டாரத்துல. உங்கள நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய சலவை தொழிலாளர்களின் குடும்பங்கள் அந்த ஒரு குளத்தினாலதான் இயங்கிக்கிட்டு இருக்குது அவங்க வாழ்க்கையே. 30-40 குடும்பம் தான். ஆனா அவங்கள ஒரு பெருசாவே இந்த ஆட்சியாளர்கள் எடுத்துக்கிறது இல்லை, சீரியஸா எடுக்கிறதே இல்லை. ஓட்டு கேட்டோமா போட்டா போடு, போடலைன்னா போ, வெறும் 30-40 குடும்பம் தானே அப்படின்னு ஒதுங்கி போயிடுறோம். ஆனா அவங்களும் உயிர்கள். இந்த பூமியில எல்லாருக்கும் வாழ்றதுக்கு உரிமை இருக்கு. அப்ப அவங்களுடைய பிரச்சனைகளை யார் இங்க பேசுறாங்க, யார் காது கொடுத்து கேட்கறாங்க? ஒரு தங்கையின் கால்ல லீச், அட்டை பூச்சி ரத்தம் உறிஞ்சு அந்த ஒரு தங்கை கிட்டத்தட்ட 10 நாட்களாக இரத்த போக்கோடு இருந்திருக்கிறாங்க. அதை கவனிக்கிறதுக்கோ அதை பத்தி பேசுறதுக்கோ அதை சரி செய்து கொடுக்கறதுக்கோ இன்னைக்கு எந்த ஒரு ஆட்சியாளர்களுக்கும் நேரமே இல்லை. ஏன்னா அது எனக்கு என்னோட பிரச்சனை இல்லை, எனக்கு ஓட்டு கிடைச்சிருச்சு, நான் அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறேன், நீ எப்படி வேணாலும் பொழைச்சிப்போ அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். அப்போ ஒரு அடிப்படையான ஒரு பிரச்சனைகள், மக்களின் பிரச்சனைகள், என் மண் என் மக்களின் பிரச்சனைகள் என்னை அரசாளும் இந்த அதிகாரிகளுக்கும் இந்த அரசியல்வாதிகளுக்கும் பிரச்சனையாவே தெரியல. நம்ம எவ்வளவுதான் மக்கள் போராட்டம் பண்ணாலும், எவ்வளவுதான் கத்துனாலும், எவ்வளவுதான் கெஞ்சினாலும் அவர்கள் காதுகள் செவிடாகவே இருக்கிறது. இதை மக்கள் நம்ம நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு அடிப்படை தேவைகள் முதல்ல பூர்த்தி செய்யப்படுகிறதா, அதற்கு பின் எனக்கான மற்ற தேவைகள் என்ன அப்படிங்கிறத மக்களாகிய நாம் சிந்திக்கணும். அவங்க நம்ம கிட்ட வந்து இந்த படம் தான் ஓடும்னு காமிக்க கூடாது. எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து தெளிவா அவங்களுக்கு புரிய வைக்கணும். இந்த வாட்டி அவங்க உங்க வீட்டுக்கு வந்தால் இது எல்லாத்தையும் கேளுங்க. அதை தாண்டி நாம சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இயற்கை வளங்கள் இது நம்மளுக்கானது மட்டுமல்ல, நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்குமான இயற்கை வளங்கள். அது மலைகளா இருக்கட்டும், ஆறுகளா இருக்கட்டும், மற்ற எல்லா வளங்கள், எல்லா கனிம வளங்கள், இந்த நாட்டில் இருக்கிற எல்லா கனிம வளங்களும் நம்ம மட்டுமே சொந்தம் கொண்டாடி இருக்கக்கூடிய விஷயம் இல்லை. இது வருங்கால சந்ததியினருக்கு நாம் பாதுகாத்து கொடுக்க வேண்டிய பொக்கிஷம். ஆனா இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலைகள் அறுக்கப்பட்டு பக்கத்து மாநிலத்துக்கு கடத்தப்படுகிறது. ஆனால் இதை கேட்கறதுக்கு யாருமே இல்லை, நமக்காக குரல் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. கலெக்டர் ஒரு ஆர்டர் போடுறாரு, இந்தந்த நேரம் தான் எடுத்துட்டு போகணும், இந்தந்த நேரம் எடுத்துட்டு போக கூடாதுன்னு ஆர்டர் போடுறாரு. ஆனா அதுக்கும் ஒரு மரியாதை இல்லை.
அப்போ கலெக்டருக்கும் மரியாதை இல்லை, மக்களுக்கும் மரியாதை இல்லை அப்படின்னா இந்த அரசும் அரசியல் அதிகாரிகளும் யாரோட கட்டளைக்காக வேலை செய்கிறார்கள், யாருடைய இன்ட்ரெஸ்டாக வேலை செய்யறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல. இவ்வளோ பேர் போராடுறோம், இவ்வளோ சாலை விபத்துகள் நடக்குது, இத்தனை இத்தனை உயிர்கள் மறிக்கப்படுது, ஆனாலும் எதுக்குமே ஒரு மதிப்பும் இல்லை மரியாதையும் இல்லை அப்படின்னா இது இந்த அரசு யாருக்கான அரசு? இன்னொன்று மிகப்பெரிய சீர்கேடு இந்த டாஸ்மாக் பொருளாதாரம். ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு விஷயம்தான். இந்த ஸ்டேட்டே வந்து டாஸ்மாக் பொருளாதாரத்துல தான் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம வந்து பெருமையா சொல்ல முடியாது. இன்னொன்று, பெண்களை வந்து இப்போ ஒரு சூழ்ச்சி வலைக்குள்ள தள்ளுற மாதிரியான சுய உதவி குழுக்கள், பெண்கள் உளவியல் ரீதியாக கொடுமைப்படுத்தப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. வாங்குற கடன்களை எப்படி வந்து வியாபாரமா யூஸ் பண்ணணும், வியாபார நோக்கத்தில் அதை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பொது தளத்தில் அவங்களுக்கான அறிவு இல்லாமல் அவங்கள வந்து அவங்கள ஹெல்ப் பண்ணலை. திங்க் பண்ணி எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி அதை ஒரு பிஸ்னஸ் மாடலாக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு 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 ஒர்க் ஷாப் கூட பண்ணாமல் ஜஸ்ட் கடனை மட்டும் கொடுத்துட்டு அவங்கள ஒரு பொதக்குழியில தள்ளுற மாதிரியான விஷயம் தான் இந்த அரசியல்வாதிகள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்கள்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அடிப்படை கட்டமைப்பு ஒன்றுமே இல்லை. ஸ்கூல் சில்ட்ரன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஃபினிஷிங் ஸ்கூல் கிடையாது. நிறைய ஸ்கூல் சில்ட்ரன்ஸோட நம்ம இன்ட்ராக்ட் பண்ணும்போது என்ன தெரியுது அப்படின்னா, 12th standard முடிச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. அவங்க அப்பா அம்மாவுக்கும் தெரியல, என் பிள்ளை 12th standard முடிச்சுட்டு என்ன பண்ண போறான் அப்படிங்கிறது தெரியல. இப்படியான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஐஸ் கட்டிக்கு மேல நிக்கிற ஒரு சமூகமா தான் நம்மளை இந்த அரசியல்வாதிகள் வச்சிருக்கிறாங்க. நிக்கிற வரைக்கும் நில்லு, ஐஸ் ஸ்ட்ராங்கா இருக்கிற வரைக்கும் நின்னுக்கோ, ஐஸ் கரைஞ்சிருச்சுன்னா அப்படியே விழுந்துரு. இதுதான் இன்னைக்கு உள்ள காலச்சூழல். இதை நம்ம எவ்வளவு நாள் இப்படியே நம்ம பொறுத்து பொறுத்து போயிட்டு இருப்போம் அப்படிங்கறது நம்ம தான் யோசிக்கணும். இப்பவும் நம்ம நம்மளுடைய ஓட்டுகளை 1000க்கும் 2000க்கும் வித்துட்டு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மள மாதிரி ஒரு ஏமாளி இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. எந்தெந்த இடத்துல என்னால உங்களுக்கான குரலாய் உங்களின் வலியாகவும் வேதனையாகவும் நீங்க என் மனசாட்சியா இருந்து என்ன டிரைவ் பண்றத நான் பாராளுமன்றத்துல பேசி என்னால என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாத்தையும் நான் பண்ணுவேன். ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு வெளிப்படையான அரசியல் தளத்தை தான் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்தெந்த இடத்துல எனக்கு தடையாக இந்த அரசியல்வாதிகளும் அந்த அரசியல்வாதியின் நண்பர்களும் இருக்கிறார்களோ அந்த இடத்துல நீங்க எனக்கு துணையா இருந்து ஒரு மக்கள் திரள் போராட்டமா இருந்து இந்த குமரி மாவட்டத்தை ஒரு உலகத்தின் மாதிரி மாவட்டமாக நாம் கொண்டு வர வேண்டும். அதுதான் நம்மளுடைய ஒரே குறிக்கோளாக இருக்க வேண்டும். கல்வி, மருத்துவம் எல்லாவற்றிலும் ஒரு தலை சிறந்த ஒரு மாவட்டமாக நாம் குமரியை மாற்ற வேண்டும் என்பது நம்முடைய கடமை மட்டுமல்ல, நாம் நமது அடுத்த சந்ததியினருக்கு கொடுக்க வேண்டிய பரிசு. இதை நாம் கொடுக்காமல் விட்டுவிட்டால் நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே கிடையாது. அதனால் இனியும் இழிவாக வாழோம், வென்றெடுப்போம் நமது உரிமைகளை, கட்டி எடுப்போம் தமிழர் தேசத்தை அப்படி என்று சொல்லி ஒருவருவரும் சூளுரைத்து இந்த நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் தமிழ் தேசிய அரசியலை ஆதரிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.